தந்தையார் அமைத்த வாரியார் இல்லத்தில் வந்து வழிபாடு செய்வதாக ஒப்புக்கொண்டார்கள். எங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் வேண்டி நான் அழைத்த போது வேறு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் தந்தையார் இந்த இரண்டு அமைப்புகளையும் இந்த சங்கத்துக்காகவும் ஞான வகுப்புகள் நடப்பதற்காகவும் ஐயா அமைத்து கொடுத்தார்கள். இந்த அமைப்பை ஹைகோர்ட்டின் மூலம் நாங்கள் சாட்சியாக இருந்து கலைச்செல்வன் ஐயா அவர்கள் கையெழுத்து போட்டு, அவர் கையெழுத்து போட்டதுனால்தான் இந்த அமைப்பு எங்களுக்கு கிடைத்தது. அவரை சில வார்த்தைகள் சொல்லி உங்களை வரவே.
வாயிலாக வழிபடுவது என்பது ஒரு தவத்தை நிகர்த்த செயல். இதெல்லாம் முறையற்றது என்பதற்காக திருமுறை பலவிதமான அர்த்தங்கள் சொல்லுவாங்க. குஞ்சித பாதங்கடி எல்லாம் தீரும் கண்டீர் பாங்கிமாரே என்பார் வள்ளல் பெருமான். தூக்கிய திருவடியை கண்டால் எல்லா குறையும் தீர்ந்து விடும் என்பார். அப்பர் சுவாமிகள் சொல்வார், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடங்க எடுத்த பொற்பாதம் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டாதே. நான் இன்னொரு பிறவி எடுக்க தயார், ஆனால் நடராஜ பெருமான் தூக்கிய திருவடி கண்டால். அப்படின்னா சிவபரம்பொருளின் கருணை தரத்தை, ரூபலாவண்யத்தை, அதனுடைய பெருமையை அப்பர் சாமி சொல்லுவார். திருநாமம் மஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் கிடப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார்கள். எப்படி பெருமான் ஐந்தொழிலை செய்கிறானோ அப்படி நாம கூட தினந்தோறும் பெருமானது நாமத்தை சொல்லி அவரது புகழை பாடி மலரிட்டு வழிபட்டு திருநீரிட வேண்டும். அந்த அஞ்சு தொழில் செய்கிறார். அப்படி நெல்லைக்கென்று ஒரு தனி பெருமை உண்டு. எங்க குருநாதர் பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமி நெல்லையை பற்றி புகழ்ந்து பாடுவார்.
அப்படிப்பட்ட ஒரு அரிய பதியிலிருந்து நம்ம ஐயா அவர்கள்லாம் வந்து சைவ சித்தாந்தம்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது, ஜீரோ. நான் சித்தாந்தம் உணர்ந்து வேதாந்தம் வள்ளல் பெருமான் சொல்லுவார், நாதாந்த போதாந்த வேதாந்த நன்னூறு கலாந்தமுடனே நவில்கின்ற சித்தாந்தம் என்னும் ஆனந்தத்தின் ஞான மெய்க்கொடி நாட்டியே மூதாந்த கோடிகளோடு சராசரமெல்லாம் முன்னில் படைத்த முதலாம் முத்தொழில் இருதொழில் முன்னின்று இயற்றி ஐமூர்த்திகளும் பணிந்து ஏவல் கேட்ப வாதாந்த முற்றபல சக்தியோடு சத்தரும் வாய்ந்து பணி செய்ய இன்பமா ராஜ்யத்திலே திருவருட் செங்கோல் வளத்தோடு செலுத்தும் அரசே சூதாண்ட நெஞ்சினில் தோயாத நெஞ்சமே துரிய நடு நின்ற சிவமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜ என்பார். இப்படி நடராஜ பெருமானை அவன் ஆடிக்கிட்டே நம்மளை ஆட்டி வைக்கிறான். அவன் ஆடுறதோட மட்டும் இல்லை, நம்மளை ஆட்டி வைக்கிறான். என்னை வழிபடுத்தி நெறிப்படுத்தி செறிப்படுத்தி முறைப்படுத்தியவர் நம்ம நெல்லை அருள்மணி அண்ணா.
இச்சிறு குடில் என்று வியக்கத்தக்க வகையிலே அந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, சரியா கொட்டி போட்டு சரியா தாளம் போட்டு சரியான முறையில் சிவபுராணத்தை சொல்கிற போது நம்ம இருப்பது இங்கேயா இல்லையா கைலாயமா.
வார்த்தைகள் புகழ் அதுக்கப்புறமா எங்க அண்ணா சிவமணி அந்த
ஆனா இந்த கோடம்பாக்கம் வந்து ஒரு வகையில சிதம்பரம்.
ஒரு குரு தேவை, எங்க போனாலும்
ஏன்னா இங்க இருக்கிற பேர் என்ன, இங்க சிவபெருமான் இருக்காரு
ஆனா குருவர்களை பெறுவதற்கு நிச்சயம் அத்தியாசிர சுத்தாத்வித வைதிக சைவ சித்தாந்த ஞான பானுவாக விளங்கக்கூடிய குமரகுருதாச
புலியூர். அவர் பேரு வந்து வியாக்கிரபுரீஸ்வரர். ஏன்னா புலியூரோட அம்சம் இங்க இருக்கு.
சிவபரம்பொருள் 364 தத்துவத்திலும் ஆன்மாக்கள் ஒன்று சேர்த்து எந்த இடத்திலே எங்க சுப்பிரமணிய அண்ணா கழிக்கும் வண்ணம் நீங்க செய்ததை நான் பாராட்டுவதா, பணிவதா, போற்றுவதா, புகழ்வதா, கழிப்பதா, திளைப்பதா என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு தோணுது.
அதனாலதான் இங்க கலைகள் வளருது. கோடம்பாக்கம் என்பது
ஏன்னா பாம்பன் சாமி அந்த 64 ரூபத்தையும் ஒரே இதுல பட்டியலிட்டு இதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருக்கு மந்திர தந்திர யந்திர பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலும் ஓடி அவர்கள் சர்வார்த்த சித்தியும் பெறுவார்கள் என்று அருளியபடியினாலே அந்த 64 மூர்த்தத்தை சொல்லுவதற்கு நான் விழைகிறேன். உங்கள் ஆசீர்வாதம். சந்திரசேகரம் மர்தநாரீஸ்வரம் சக்கர பிரதானம் தட்சிணமூர்த்தம் லிங்கம் லிங்கோற்பவம் தட்சேஜபங்கம் சந்திய நிர்தரம் சந்தத நிர்தரம் சண்டே சானுகிரகம் சலந்திரவதம் அகோராஸ்திரம் ஏகவதம் அசுவாரூடம் சத்ய சதாசிவம் மிக்க சதாசிவம் தகுலகுலேஸ்வரம் சகஜ சுகாசனம் கூர்ம சங்கார மச்சாரி வராகாரி சத்குரு மூர்த்தம் உமேசம் உமாபதிம் கஜபதி மத்ராசம் சார்தூல ஹரிபைரவம் கல்யாண சுந்தரம் அடுகங்கிராதம் சுந்தர விருஷப ஊதி விஷபாகரணம் சுவராமக்னம் தொகழர் கஷேத்திர பாலகம் தொல் கருடாந்திக முகலிங்கம் தொங்க கங்காதர கங்கா விசர்ஜனம் சுப சுமாஸ்கந்தம் சூர சிமாரி கமாரி யமாந்தகம் சுசிமானப பாவம் சுபகர பிரார்த்தனை மூர்த்தம் நரும் திரிபுராந்தகம் சுரபரசும் சுமுக கங்காளரத்த பிக்ஷ
பிரதான சுடரே சுடர் கௌரி வரப்பிரத மகாபாசுபதஸ்வரூபமணி தோன்றும் கலனிதம் ரிஷபாந்திகம் கோமரு கஜ யுத்தம் வெந்த விளக்கு கஜாந்திகம் வேத தயகு தட்சிணாமூர்த்தம் வேத யோக வினோதமதாக விளங்கு தட்சிணாமூர்த்தம் விமல பிட்சாடன கவல யுத்தாரண வேதகணம் புகழும் விதிசிர கண்டன கௌரி லீலாச மன்மித எழில் அடியர்த்தம் வீரபத்ரம் திரிமூர்த்தி முப்பாத மகா வேதாளினிடம் வெறுவருமையாக பதத்திரி உருவாய் விளம்பு 64 விலாச அளிப்பு நிமித்தம் எடுத்த ஓர் மெய் பொருள் எது அதுவே விண்ணவர் மன்னவர் கண்ணவர் யாவரும் வீடு அருளாய் எனவே வந்தனை புரிய இருந்துலனி என் வண்டமிழால் மனசார் வாழ்த்தி வணங்கி இணை அலை என் இருதய மலரில் எழுந்தருளாய். மந்திர நாயக தந்திர நாயக மங்கள நாயக ஓம் மயதவரீசர பரம உகேஸ்வர வசன மனாதீத வரத கிருபாகர குமர பராபர வரைவரு ஷாட்புண்ணிய வஸ்துவ நற்புத சத்திய வித்தக மரணவடயனமிலா வானவ ஞான நபோமணியே திருமால் அஜன் அரியாவோர் மாமலையின் பெயரான் குருநாதவின் மருள் தெரு மாமுனியே என்ற அளவிலே இந்த அட்டாட்டு விக்கிரகங்களில் யாரெல்லாம் செவி மடுக்கிறார்களோ இன்றையிலிருந்து ஒரு படி மேல போகும் அப்படின்னு எங்கள் குருநாதர் பாம்பன் சுவாமிகள் அருளிபடியினாலே இந்த அத்தனை சிவனடியார்களையும் பணிந்து நீங்கள் எண்ணிய எண்ணம் ஈடேற பண்ணிய புண்ணியம் பலிக்க கண்ணிய மாந்தராய் விளங்க ஒரு பெரிய ஆசான் ஒருத்தர் சரியா அமைஞ்சிட்டா எல்லாமே குருதான் பெரிய விஷயம். அது சொல்லாமல் சொன்னவர் தாயுமான சுவாமி. அங்கை கொடு மலர் தூவி அங்கமது புலகிப்பு அன்பினால் உருகி விதிநீர் ஆறாக ஆறாத பக்தி எனது ஆவேச ஆசை களத்தில் மூழ்கி சங்கர சுயம்புவே சம்புவே என மொழி தழுதழுத்திட வணங்கும் சன்மார்க்க நேரியலா துன்மார்க்க நேனையும் தன்னருள் கொடுத்தால்வையோ துங்கமிகு பக்குவர் ஜனகர் முதல் முனிவர்கள் தொழுது அருகில் வீற்றிருப்ப சொல்லறிய நெறியை ஒரு சொல்லால் உணர்த்தியே சொருவான பூமி காட்டி செங்கமல பீடத்தில் கல்லால் அடித்துள்ள சித்தாந்த முக்தி முதலே சிறைகரி விளங்கவர் தட்சிணாமூர்த்தியே சின்மயா இதுவே என்ற அளவிலே பெரிய விஷயம். ஒரு பாட்டுல தட்சிணாமூர்த்தி யார் அப்படின்னு ஒரு பிக்சர் போட்டாங்க. பரஞ்சோதி முனிவர் கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கு வாக்கு இறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தபடி இருந்து அதனை இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பதத்தொடக்கை. நினையாமல் நினைக்கிறதுனா என்ன அப்படின்னு நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஐயா மாதிரி ஆட்கள் தான் சொன்னேன். என்னுடைய அறிவுக்கு என்ன எடுத்ததுன்னா, சில பேர் பார்த்தேன் நான் உங்களை தான் நினைச்சிருந்தேன் அப்படின்னு. அப்ப இது வரைக்கும் நினைக்கலன்னா நினையாமல் நினைக்கிறதுன்னா எப்பவும் அதே நினைப்பா இருந்துச்சு. அந்த நினைப்பு தான் நினையாமல் நினைக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் சொல்லி ஐயா அவர்களை போற்றி பாராட்டி.
1,00,000 பாட்டு எழுதியிருக்காங்க. கருமாரியம்மன் கோயில்ல அவங்க பாட்டு.
அழகான பாடல்.